Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சாஃப்ட் சில்க் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அழகான Blouse Design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது வந்து ஒரு டபுள் கலர் கலந்த மாதிரி வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைனு. இது கீழே பாதி வந்து மெரூனும் மேலே பாதி வந்து ப்ளூவும் கலந்த மாதிரி வந்து ஆஃப் ஆஃப் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ளவுஸும் சேம் ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து பேக் மட்டும் நம்ம தனியாக ஒரே கலர் அப்படியே எடுத்துருக்கோம். இந்த மெரூன் கலர் மட்டும் பேக்கு ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம ஸ்லீவுக்கு மட்டும் அந்த ப்ளூ கலர் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து தனியாக பேக் மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் எப்பவும் போல் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழேயும் ஃபுல் லென்த்துக்கும் சேர்த்து அதே மூணு இன்ச் அளவுக்கு நெக்கோட அகலத்தோடு சேர்த்து லைன் ஃபுல்லாக வந்து நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பேக் லென்த்து ஃபுல்லாக எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல் லென்த்தும் நான் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு அந்த லைன் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் மூணு இன்ச் அளவுக்கு, அது ஃபுல்லாகவே வந்து அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி நெக்கோட லென்த்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பிட்டை வந்து தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பேக் வந்து நான் தனித்தனி பிட்டாக வந்து எடுத்திருக்கேன். இது மெரூன் இது மெரூன் கலரில் வந்து நம்ம பேக்குக்கு யூஸ் பண்ணுறோம். இது ஃபுல்லாக வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு ரெண்டு சைடும் ஆப்போசிட் சைடு பார்த்துட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஒன் சைடு தச்சிருக்கேன், இன்னொரு சைடும் அதே மாதிரி வந்து ஆப்போசிட் வர மாதிரி வந்து ரெண்டு சைடுமே வச்சு நம்ம இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு பிட்டுமே வந்து தனித்தனியாக இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒன் சைடு மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒன் சைடுக்காக வந்து காப்பர் கலரில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து கிளாத் நான் தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம காப்பர் கலர் கொடுத்து தான் இது வந்து டிசைன் பண்ண போகிறோம். இந்த கிளாத் வந்து அந்த நெக்கு ஓரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துக்கிட்டு இது வந்து நம்ம பைப்பிங் தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து த்ரெட் பைப்பிங் வந்து கொடுக்க போகிறேன். த்ரெட் பைப்பிங் வந்து நம்ம த்ரெட்டு உள்ளே வச்சுட்டு அந்த த்ரெட்டு நம்ம எந்த சைஸில் எடுக்கிறோமோ அந்த சைஸ்க்கு நம்மளுக்கு பைப்பிங் வரும். பார்க்கவும் ஈவனாக இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த பைப்பிங் வந்து கொஞ்சம் உருட்டியாக கொஞ்சம் கனமாக தெரியும் நம்மளுக்கு, அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் த்ரெட் பைப்பிங் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இது ஃபுல் டிசைனுமே வந்து நம்ம காப்பர் தான் கொடுத்து இதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஏன்னா இது காப்பர் கலர் பார்டர் இருக்குது, காப்பர் கலரில் சாரீஸில் வந்து அங்கங்கே வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே நம்ம காப்பர் கொடுக்கலாம். பாருங்கள், பைப்பிங் இந்த அளவுக்கு தச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பேக் சைட்லேயும் பாருங்கள் நீட்டாக இருக்குது. அந்த கிளாத்து கவர் பண்ணுற மாதிரி வந்து அந்த நெக்கு பக்கத்தில் வந்து ஒரு கைடு அளவுக்கு இன்னொரு தையலும் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த பைப்பிங் வந்து இப்போ வச்சதே தெரியல, பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு க கிராஸ் பீஸ் கிளாத் வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மடிச்சுட்டு ஒரு கைடு அளவுக்கு வந்து தையல் போட்டு நான் இந்த ரோப் மாதிரி வந்து இதை திருப்பி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் இதை திருப்பி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம மடிச்சுட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து பெரிய சைஸ் பிட்டு வந்து சின்ன சைஸ் பிட்டு வந்து ஒரு ரெண்டு அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து பெரிய சைஸ் பிட்டு வந்து அதோட வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு ஒன்று, ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒன்று, ரெண்டும் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இது அந்த நெக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைனுக்குள்ளே வந்து லென்த்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு லென்த்து கொடுத்து நம்ம இந்த டிசைன் தைக்கிறதுக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டோம். மூணு இன்ச் அளவுக்கு ஒரு லூப் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதை சென்டராக வச்சுட்டு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு லூப் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அது ரெண்டு சைடுமே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண பாருங்கள், அந்த மார்க்கில் வந்து கேப் விட்டு இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கலாம். அந்த லென்த்துக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த கிளாத்தெல்லாம் வந்து நான் கட் பண்ணி அந்த ரோப்பெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக தேவையான அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த டிசைனுக்காக இந்த மாதிரி வச்சு தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒன் சைடு வந்து நான் இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத் வந்து லைட்டாக கட் பண்ணி விடலாம். நம்ம கட் பண்ணும்போது கீழே வந்து கிளாத் கட் பண்ணாத அளவுக்கு பார்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். நான் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதே சேம் மெரூன் கலரும் காப்பர் கலரும் கலந்த மாதிரி வந்து ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த லேஸ் கொடுத்துட்டு நான் அதுக்கு மேலே வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த லேஸும் வந்து நம்மளுக்கு அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்து நம்ம கொடுத்து இதை டிசைன் பண்ணிட்டோம். பாருங்கள், அதுக்கு மேலேயே வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒன் சைடு வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சென்டர் பிட் வந்து ஒரு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த சென்டர் பிட் வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த சென்டர் பிட்டு வச்சுட்டு சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்து ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுட்டு இப்போ மேலேயும் கீழேயும் வந்து அந்த ஈவனாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சென்டர் பிட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து தச்சு எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் சே ப்ளவுஸ் கிளாத்தும் சேர்த்து. இப்போ நம்ம இந்த டிசைனுக்கு வந்து எந்த கேன்வாஸும் இல்லாமல் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்காம ரொம்ப நீட்டாக வந்து நம்ம சிம்பிளாக டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த காப்பர் கிளாத்தும் லேஸும் மட்டும் கொடுத்துட்டு இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம சூஸ் பண்ணி இந்த டிசைனை வந்து தச்சிருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கிட்டு சென்டர் வந்து ஒரு மார்க் பண்ணிட்டேன். ஏன்னா சென்டர் தெரியணுன்றதுக்காக சென்டர் மார்க் பண்ணிட்டோம். இப்போ சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து காப்பர் கலரில் வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு அகலமும் மூணு இன்ச் அளவுக்கு லென்த்தும் வர்ற மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து முக்கோணம் மாதிரி இந்த அளவுக்கு மடித்து தச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலமும் ரெண்டு இன்ச் அளவுக்கு லென்த்தும் வர்ற மாதிரி வந்து நம்ம அந்த ப்ளூ கலர் கிளாத், அதாவது ப்ளவுஸில் ஆஃப் கிளா பாதி கிளாத்து இருக்கும் பாருங்கள், அந்த பாதி கிளாத்தில் அந்த ப்ளூ கலர் கிளாத்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுமே வந்து அதே மாதிரி வந்து சமோசா மாதிரி மடித்து தச்சிருக்கோம். தச்சிட்டு இதுக்கு மேலே வந்து அந்த காப்பர் கலர் கிளாத்துக்கு மேலே ப்ளூ கலர் கிளாத்து கொடுத்து ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் இதை தச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு ஈவனாக எடுத்துக்கலாம். இப்போ சென்டர் மார்க் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த சென்டர் பேட்சில் அந்த சென்டர் பேட்சில் வந்து சென்டர் வர மாதிரி இந்த அளவுக்கு செக் பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சுட்டு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் அதே மாதிரி வந்து வச்சு தச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து இந்த அளவுக்கு தச்சு எடுத்துக்கிட்டேன். சென்டரில் வந்து அந்த காப்பர் கலரில் வந்து லேஸ் எடுத்துருக்கோம் பாருங்கள், மெரூனும் காப்பரும் மிக்ஸ் ஆன மாதிரி அந்த லேஸ் கொடுத்துட்டு அந்த சென்டர் பீஸுலாம் வந்து உள்ளே மறையிற மாதிரி வச்சுட்டு நான் தச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் மீடியம் சைஸ் அப்படின்றதுனால நான் ரெண்டு லேயர் கொடுத்துட்டு இதை தச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு லேயர் கொடுக்கும்போது அந்த சென்டர் பார்க்கும்போது ரெண்டு சைடுமே அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு ஈவனாக வந்து நல்லா பார்க்குறதுக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் ரெண்டு வச்சு நான் இந்த மாதிரி தச்சு இதை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ சைடில் வந்து நம்ம தைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து நான் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே அந்த நெக்கு ஓரத்துலேயும் வந்து நான் த்ரெட் பைப்பிங் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த ஃபினிஷிங்கும் வந்து நம்ம முடிச்சிட்டோம். த்ரெட் பைப்பிங் கொடுக்கும்போது அந்த பைப்பிங் வந்து ரொம்ப ஈவனாகவும் பார்க்க ரொம்ப நீட்டாகவும் தெரியும். இப்போ ரெண்டு சைடுமே தச்சு எடுத்துட்டு சைடில் மார்க் பண்ணிக்கிறோம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம கேப் விட்டுருந்தோம் பாருங்கள், அந்த அரை இன்ச் அளவுக்கு சென்டர் பார்த்து ரெண்டு சைடுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு சைடு தனித்தனி பிட்டு வந்து பேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த பேக்கை இந்த மாதிரி ஈவனாக வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ மேலே வந்து கரெக்டாக வச்சுட்டு கீழேயும் வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வச்சுட்டோம்னா நம்ம கட் பண்ண அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த நெக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஒன் சைடு கொடுத்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். இன்னொரு சைடும் வந்து அதே மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு சைடுமே வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டோம். இப்போ ரெண்டு சைடுமே நம்ம தைக்கும்போது டபுள் லைன் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம் தையல். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம போடும்போது வந்து பிரிஞ்சு வந்துடக்கூடாது. அதனால் ரெண்டு ரெண்டு தையலை நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கீழே பாட்டம் வந்து ஈவனாக வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே பேக் டாட் பிடிச்சிட்டேன். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நான் அந்த காப்பர் கலரில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி பைப்பிங் தைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பைப்பிங் மாதிரி கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம் பாட்டத்தை. பாருங்கள், இப்போ இந்த பாட்டம் தச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த ப்ளவுஸும் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். பேக்கில் வந்து மெரூன் கலர் கொடுத்துருக்கோம். கைக்கு வந்து அந்த ப்ளூ கலர் கொடுத்துட்டு நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டோம். சென்டரும் அந்த ப்ளூ வந்து மேட்ச் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸ் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காப்பர் மிக்ஸ் ஆகி அந்த ப்ளூ மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த Blouse Design தைச்சிருக்கோம். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.